நம்ம வீடியோ முத தடவை வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம மோட்டரை வந்து வால்வை வந்து மாற்றி விட போகிறோம். தண்ணி வந்து நம்ம தோட்டத்துக்கு போய் பாயிற மாதிரி மாற்றி விட போகிறோம். இந்த வால்வு வந்து அடைச்சி விட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்து மருந்து அடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். மருந்து எப்படி அடிக்கிறதுன்னு. இந்த தோட்டத்தில் வந்து இப்போ தண்ணி வந்து மாறி வந்துருச்சு. தோட்டத்தில் வந்து நம்ம எதுக்காண்டி மருந்து அடிக்கிறோம்னா, பருத்தியில் வந்து இந்த மாதிரியான பூச்சி உங்கள் தோட்டத்தில் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அவங்ககிட்ட வந்து மருந்து கடையில் வந்து மருந்து கொடுப்பாங்க. நான் கேட்டதுக்கு ரெண்டு கேன் மருந்து கொடுத்தாங்க. இந்த ரெண்டு கேன் மருந்து வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஏழு டேங்க் வச்சு அடிக்கணும். அதனால் நம்ம வந்து ரெண்டு வாளி இருக்குது. ரெண்டு வாளியிலுமே ரெண்டு மருந்து தனித்தனியாக கலந்து வைக்கிறக்காண்டி நம்ம ரெண்டு வாளியிலுமே நாலு நாலு கப்பு அளந்து வச்சுக்கிறோம். மருந்து ஊற்றுற வந்து அளந்து தான் ஊற்றணும். ஒரு பிளாஸ்டிக் கேனில் வந்து அறுத்து அதை அளந்து வச்சுக்கோங்க. அந்த கேனில் தான் ஊற்றி நம்ம எடுக்கணும். மொதல் மருந்து வந்து உடச்சி ஊற்றிக்கிருக்கோம். ஊற்றும் போது நம்ம கண்ணில் எதுவும் பற்றாமல் ஊற்றணும். கண்ணில் எதெல்லாம் பட்டுச்சுன்னா நமக்கு கண் தெரியாமல் அந்த மங்கலாயிரும் கண் வந்து. அதனால் கண்ணில் படாமல் கொஞ்சம் எட்ட மூஞ்சி வச்சுக்கிட்டே ஊற்றுங்க. இப்போ அந்த மருந்தை பூரா ஊற்றுன பின்னாடி அந்த டப்பாலையும் கழுவி ஊற்றணும். அந்த டப்பாவை நல்லா அகலப்படுத்திட்டு தண்ணி ஊற்றி அதுலேயும் இருக்க மருந்து ஒட்டி இருக்கும். அந்த ஒட்டின மருந்து எடுக்கிறதுக்கு வந்து டப்பாவில் தண்ணியை விட்டு அப்படியே கழுவி கழுவி ஊற்றணும். அப்போ தான் அந்த ஒட்டி இருக்க மருந்து சேர்ந்து வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாளிலையும் தனித்தனியாக மருந்து ஊற்றி வச்சுக்கிறணும். இப்போது மொதல் வாளி மருந்து வந்து ஊற்றி முடிச்சுட்டா ரெண்டாவது வாளி மருந்து உடச்சி ஊற்றுறோம் பாருங்கள். ஊற்றும் போது இந்த இதெல்லாம் ரொம்ப பவரான மருந்தெல்லாம் கிட்டே மூக்கும் கொண்டு போகக்கூடாது, நம்ம வாய் எதுவுமே கொண்டு போகக்கூடாது. எட்ட நின்றே தான் ஊற்றணும். மருந்து டப்பாலையும் இருக்கிற மருந்தை பூரா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். அதே மாதிரி தண்ணியை விட்டு அந்த கப்பில் இருக்க தண்ணியை பூரா எடுத்துடணும். மருந்து ஓவரால் இருக்கிற மருந்தை பூரா க எடுத்துட்டு நம்ம வந்து மொதல் வந்து பாதி மருந்து மட்டும்தான் ஊற்றி வச்சோம் கப்பில் அளந்து வச்சு. அதனால் பேலன்ஸு நம்ம கப்பில் அளந்து ஊற்றி வைக்கணும். மொதல் மூணு கப்பு அளந்தால் இப்போ ஒரு நாலு கப்பு அளந்து ஏழு ஏழு கப்பு அளந்து வச்சுக்கிறணும் வாளியில் வந்து மருந்தை. அந்த ரெண்டு மருந்துமே ஏழு ஏழு கப்பு இருக்கணும். ரெண்டு வாளியுமே ஏழு ஏழு கப்பு அளந்து வச்சுக்கிட்டோம். அளந்து வச்ச பின்னாடி நம்ம மருந்து ப்ரேயரில் வந்து நம்ம ஊற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஊற்றுறதுக்கு முன்னாடி மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி அரை டேங்குனாலும் நெப்பி வச்சுக்கணும். அதனால் ஒரு வாளி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சின பின்னாடி தான் மருந்து ஊற்ற ஆரம்பிக்கணும். இப்போ வந்து ஒரு வாளி தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு பின்னாடி மருந்து நல்லா டப்பா வச்சு கலக்கி விட்டு ஊற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரேயரோட அந்த மூடியை எடுத்து வச்சுக்கணும். அந்த மூடியை வந்து நம்ம மருந்து ஊற்றுற அந்த வாட்டர் can கீழே வச்சுக்கிட்டே மருந்து ஊற்றணும். இப்போ மொதல் கப்பு வந்து ஊற்றிட்டோம் மொதல் மருந்து வந்து. இப்போ ரெண்டாவது கப்பில் வந்து ரெண்டாவது மருந்து எடுத்து ஊற்றுறோம். அதனால் நல்லா கலக்கி விட்டு அந்த மருந்தையும் நல்லா வாளி கீழே வச்சுக்கிட்டு நம்ம அந்த க மூடி வச்சுக்கிட்டு நம்ம ஊற்றணும். அப்போ தான் மருந்து சிந்தாமல் நல்லா அந்த கே டேங்கில் வந்து இருக்கும் மருந்து ப்ரேயரில் வந்து. இப்போ அடுத்து வந்து பேலன்ஸு ஒரு ரெண்டு வாளி தண்ணி வரும். அந்த ரெண்டு வாளி தண்ணி இப்போ ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஊற்றும் போது நம்ம ப்ரேயரில் வந்து சல்லடை இருக்கும். அந்த சல்லடை கீழே தான் தண்ணி இருக்கணும். சல்லடைக்கு மேலே வந்து தண்ணி வந்துச்சுன்னா நம்ம மருந்து அடிக்கும்போது சிந்த ஆரம்பிக்கும் நம்ம மேலேலாம். அதனால் அந்த சல்லடை கீழே இருக்கிற மாதிரியே தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அந்த அளவு வச்சு தான் நம்ம தண்ணி ஊற்றி டேங்கில் வந்து நம்ம வாளியை மூடி எடுத்து மூடிடணும். அந்த அளவுக்கு தண்ணி வந்துச்சுன்னா அதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றக்கூடாது.
முடிச்சாச்சு. அதனால் இப்போ அதை மூடி எடுத்து நம்ம மூடிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து அந்த பருத்தியில் வந்து இப்போ அடிக்கிறாங்க பாருங்கள். பட்ட வாக்கில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடும் கையை வீசி வீசி அடிக்கணும். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சி லைக் பண்ணுங்கள்.